Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், வெள்ளிக்கிழமை மார்க்கெட் முடியும் போது நல்லா ஏற்றத்துல முடிஞ்சிருக்கு சார். BSE 1000 புள்ளிகள் ஏறி முடிஞ்சிருக்கு. NSE வந்து 3300 புள்ளிகளுக்கு ஏறி முடிஞ்சிருக்கு.
ஆமா.
இது லாஸ்ட், இந்த மந்தோட லாஸ்ட் ட்ரேடிங் வீக்.
ஆமா, நம்ம இந்த மார்க்கெட்டை பத்தி பேசுறதுக்கு முன்னால கார்த்தி, I think நம்மளோட கடமை எப்பவுமே நம்ம கடைசியில தான் சொல்றோம்.
இன்னைக்கு மார்க்கெட் எப்படி சார் இருக்கும்?
அதாவது இன்னும் 100வது எபிசோட்ல இருந்து இது வந்து விகடன் அப்ளிகேஷன்ல இருக்கக்கூடிய பிளேக்கு மாற போறோம்னு சொல்லிட்டு இருக்கோம்.
Yes sir,
இன்னையிலேருந்து அது முதல்ல சொல்லிடலாம்னு பாக்குறேன்.
super sir.
So that மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் இதை கேட்ட இந்த நிகழ்ச்சிக்குள்ளாக நுழைய வேண்டும். அதுக்கப்புறம் சந்தையை பத்தி பேசுங்க.
கண்டிப்பா
ஃபர்ஸ்ட் நீங்க அங்க வந்தா தான் இனிமே இன்னும் ஒரு வாரத்துல இருந்து தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெற முடியும் என்பதை நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ அதனால தான் இந்த ஒரு ரிமைண்டர்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஓகே,
விகடன் அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய பிளே பட்டன்ல தான் இனிமே வந்து ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து நம்ம அங்க இருக்க போறோம். அதற்கான ப்ரமோஷன் வேலைகளை நம்ம இப்பவே ஆரம்பிச்சாச்சு.
கரெக்ட், ஆரம்பிச்சிடுறேன். இது ஆமா, இதுவும் ஒரு ப்ரொமோஷனா வேணா அவங்க எடுத்துக்கொள்ளட்டும்.
மக்களுக்கு வந்து நம்ம தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால.
பட்
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நீங்க வந்து டெய்லி உங்களுடைய ஹோம் ஒர்க் வந்து கண்டிப்பா மக்கள் நல்லாவே பயன்படுத்திட்டு இருக்காங்க சார். இப்ப விகடன் பிளேலையும் வந்து அவங்க கேட்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. Thank you so much. இந்த நேரத்துல உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன்.
ரைட்,
இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார்?
ஆமா. ஸோ சந்தையோடைய போக்கு பார்க்கும்பொழுது நான் வந்து வீக்கெண்ட் ரவுண்ட் அப் ஷோல கூட நம்ம பேசியிருந்தோம் கார்த்திக். முக்கியமா வெள்ளி அன்று நடந்த அந்த ஒரு ஏற்றம் வந்து மூன்றாவது முறை இந்த இவ்வளோ ஸ்ட்ராங்கான, அதாவது 25,100 நூற்றுக்கும் மேலாக அந்த ஒரு இலக்கை டெஸ்ட் செய்யும் மூன்றாவது முறை 6ஆம் தேதி, ஜூன் 6ஆம் தேதி, 12ஆம் தேதி, அதே போல வெள்ளி அன்றும் நடந்த அந்த ஒரு ஏற்றம் வந்து இது மூன்றாவது முறை. பட் அந்த இதுக்கு முன்பதாக நடந்திருக்கக்கூடிய இரு முறையிலுமே சந்தைக்கு வந்து ஒரு சரிவை சந்தித்து அங்கே போய் ப்ராஃபிட் டேக்கிங் உடனே ஆரம்பிச்சிடும், உடனே சந்தை சரியும், மறுபடியும் 24,600 700 என்ற ஒரு இலக்கை தொட்டு மறுபடியும் அங்கேருந்து பில் பண்ணி ஒரு ஏற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்றைய தினம் அதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக இருக்க போகுது. முதலாக நம்ம என்ன பார்க்க வேண்டும், இது 25,100 புள்ளிகளுக்கு மேலாக இது சஸ்டெயின் செய்ய முடியுமா? அப்படி சஸ்டெயின் செய்யும் ஒரு கேப்பபிலிட்டி வந்து சந்தைக்கு இண்டெக்ஸுக்கு இருக்குமானால் டெஃபினட்டாக இந்த டெஸ்ட் வந்து 25,200 212 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை அடுத்த இம்பார்ட்டன்ட் இலக்காக வைத்து டெஸ்ட் செய்கின்ற வாய்ப்பு வந்து சந்தைக்கு டெஃபினட்டாக இருக்கிறது. ஹவெவர் 25,059 25059 அப்படின்ற ஒரு இலக்கை வந்து மனதில் இது இந்த நிகழ்ச்சியை கேட்குறவங்க வந்து மனசுல வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வைக்க நான் ரிக்வெஸ்ட் பண்றேன். ஏன்னா இந்த லெவல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இதுக்கு கீழாக ஒரு குறைவாக சந்தை ஒரு சரிவை சந்தித்தால் பழையபடி 24,800 புள்ளிகளுக்கு சந்தை செல்லுகின்ற வாய்ப்பும் சந்தைக்கு இருக்கிறது. ஸோ இந்த லெவல்ஸ் வந்து இன்றைய தினத்தோட எதிர்பார்ப்பாக வைத்து நீங்க வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும்.
சார், வீக்லி ரவுண்ட் அப் ஷோல நீங்க சொல்லியிருந்தீங்க எஃப்ஐ வந்து வெள்ளிக்கிழமை நல்லா வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம் கார்த்திக்,
எப்படி சார் இருக்கு அவங்களுடைய மூட் சேஞ்ச் எப்படி இருக்கு இப்போ?
மூட் சேஞ்ச் இன்னைக்கு தான் தெரியும். நம்ம வெள்ளிக்கிழமை அன்றைக்கு 7000 கோடிக்கு வாங்கினாங்க.
ஆமா.
அதே சமயத்தில் டிஐஎஸ் வந்து ஒரு ப்ராஃபிட் டேக்கிங் மூட்ல இருந்தாங்கன்னு என்னோட ஃபீலிங். அவங்க வந்து அந்த வாரம் முழுவதாக பையராக இருக்கக்கூடிய டிஐஎஸ் வந்து வெள்ளி அன்று நெட் செல்லராக மாறி இருக்காங்க. பட் that was Friday, அது கடந்த வாரம். இப்போ இந்த வாரத்தில் வந்து நம்ம எப்படி எதிர்பார்க்க போவோம் என்றால், முக்கியமான ஒரு திருப்பம் சனிக்கிழமை இரவன்று, அதாவது நமக்கு வந்து அது ஞாயிற்றுக்கிழமை விடிய காலை இருக்கும். யூஎஸ் நாட்டுடைய பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக 3 அணு மின் நிலையங்கள், அது நியூக்ளியர் பவர்டு ரியாக்டர்ஸாக இருக்கலாம், நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டியாக இருக்கலாம். இந்த 3 நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் வந்து யூஎஸ் டைரக்டாக வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப்பின் ஆத்தரைசேஷன் அடிப்படையில் வந்து அந்த அட்டாக் செஞ்சுருக்காங்க. ஸோ யூஎஸ் வந்து ஒஃபிஷியலாக இப்போ தற்போதைய நிலைமைக்கு அந்த இஸ்ரேல் ஈரான் போருக்குள்ளாக நுழைந்திருக்கிறதுன்றது நீங்கள் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் அடிப்படை காரணமாக சந்தைகள் உலகம் எங்கும் இது ஒரு புதிய நீக்கமாக நம்ம நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் வெள்ளிக்கிழமைன்ற ஷோக்குள்ள நான் சொன்னேன், இன்ஃபேக்ட் வீக்கெண்ட் ஷோவில் கூட சொன்னேன், இந்த வீக்கெண்டு வந்தாலே இந்த போர் நடுவில் அடுத்த திங்கள் அன்று துவங்குகின்ற அந்த வாரத்தில், வர்த்தக வாரத்தில் வந்து எப்படி நமக்கு அவுட்கம் இருக்கும்ன்றது தெரியாது. ஏன்னா என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டும். ஸோ இது ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு திருப்பம். இதுல வந்து யூஎஸ் உடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஈரான் வந்து எப்படியாவது எந்த ஒரு measure by arm twisting or by force or இந்த மாதிரி அட்டாக் மூலமாக அவங்களை வந்து கீழ்ப்படுத்த வேண்டும் என்பதை ஒரு நோக்கமாக தான் யூஎஸ் உடைய பேச்சும் செயலும் தற்போதைய நிலைமைக்கு இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய சந்தைகளுக்கு ஒரு சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது. நீங்க கேட்கறதுக்கு முன்பதாக கார்த்திக், ஆசிய நாட்டுடைய சந்தைகள் வந்து இன்றைய தினம் ஆல்ரெடி சரிவோட தான் இருக்கிறது. ஹாங்செங் வந்து ஒரு 200 புள்ளிகள், நிக்கை வந்து ஒரு 200 புள்ளிகள் அப்படின்ற நிலைமையிலையும், யூஎஸ் டவ் ஃபியூச்சர்ஸ், அதாவது டவ் ஜோன்ஸ் இண்டெக்ஸ் வந்து வர்த்தகம் இன்னும் துவங்கவில்லை. அது நமக்கு இரவு 7 மணிக்கு தான் அங்கே வந்து வர்த்தகம் துவங்கும். பட் டவ் ஃபியூச்சர்ஸ், அந்த இண்டெக்ஸோடைய ஃபியூச்சர்ஸ் வந்து 24/7 ட்ரேட் ஆகிக்கொண்டே இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் இந்த ஒரு அவுட்கம் தெரிந்து டவ் ஃபியூச்சர்ஸ் வந்து ஒரு 100 200 புள்ளிகளுக்கு மேலாக ஒரு சரிவை சந்தித்திருக்க ஒரு நிலைமையும் நம்ம தற்போதைய நிலைமைக்கு பார்க்கிறோம். ஸோ இந்த ஒரு அவுட்கம் வந்து சந்தைக்கு ஒரு பேரிங் இருக்குமா? இப்போ ஆல்ரெடி டாரிஃப் ஒரு பிரச்சனையா இருக்கிறது. அதே சமயத்தில் டைரக்டா இஸ்ரேல் ஈரான் போருக்குள் நுழைந்திருக்கக்கூடிய யூஎஸ்க்கு வந்து அதன் காரணமாக யூஎஸ் டாலர் எப்படி இருக்கும், அதே போல் கச்சா எண்ணெயுடைய விலை ஏற்றம், அந்த ஒரு வாலட்டிலிட்டி டெஃபினட்டாக இருக்கும். தங்கம் அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கூற வேண்டியது, அதோடைய தங்கத்தோடைய லைஃப் டைம் ஹை, அதாவது இன்னும் $125 ஒரு அவுன்ஸுக்கு அந்த ஏற்றத்தை சந்தித்து விட்டால் அது லைஃப் டைம் ஹையை மறுபடியும் தொட்டு தாண்டி விட வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையும் நம்ம எதிர்பார்த்து வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும்.
அடுத்த கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி சார், நேற்று வீக்லி ரவுண்ட் அப் ஷோ வந்து நம்ம பண்ணியிருந்தோம். அந்த லிங்கை வந்து இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ணி வைக்கிறேன்.
ஆமாம்
இப்போ கேட்குறவங்க கேட்கலாம். ஏன்னா ஏன் பின் பண்ண போறேன் அப்படின்னா, அதுல வந்து ஸ்டாக் ஆவரேஜிங் பண்றதுக்கு நீங்க முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. பிரமிட் எக்ஸாம்பிளுக்கு எடுத்து சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஸ்டாக் ஆவரேஜிங் எப்படி பண்ணணும், அதனால என்ன வந்து நமக்கு நன்மைகள் இருக்கு, எப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லியிருந்தீங்க. நமக்கு அழகா வந்து நம்ம நேயர்கள் ரிசீவ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, சார் சொல்ற மாதிரி நான் பண்றது இல்லை, அந்த தப்பு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கமெண்ட்ல ஒத்துக்கிறாங்க.
ஓகே.
ஸோ எப்படி பண்ணணுங்கிறத நீங்க அழகா சொல்லி கொடுத்துருக்கீங்க. Thank you sir. Global market எப்படி ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்க சொல்லிட்டீங்க. இந்த ஈரான் இஸ்ரேல் போர் காரணமாக இந்த வாரத்துல நம்ம பாதிப்பு எப்படி இருக்கும் சார்? அவங்க இன்னும் ஸ்டாப் பண்ற மாதிரி தெரியல.
இல்லை, இப்போ ஸ்டாப் பண்ண வைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தான் யூஎஸ் வந்து உள்ள பூந்திருக்குன்றது என்னோட ஒரு திங்கிங். ஏன்னா பை ஃபோர்ஸ், அதாவது இஸ்ரேல் சொல்லி பேச்சு, இஸ்ரேல் பேச்சு வந்து அடிப்படல, அங்கே வந்து எடுத்துக்கல.
ஆமா
இவங்க சொல்லி நம்ம என்ன கேட்கறதுன்னு ஈரானுடைய நோக்கம். அவங்க மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க, ட்ரோன் அனுப்புறாங்க. பட் இது வந்து ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணி ஃபோர்ஸபுளாக அவங்க ஈரானை வந்து கீழ்ப்பணிய வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் அந்த அட்டாக் வந்து நடந்திருக்கு. 3 நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அட்டாக் செய்திருக்காங்க. ஸோ இதோடைய அவுட்கம் வந்து டெஃபினெட்லி நெகட்டிவ் தான். போர் என்றாலே நெகட்டிவ் தான் கார்த்தி. நான் அடிக்கடி இந்த நிகழ்ச்சி வழியாக சொல்லிட்டே இருக்கிறேன்.
ஆமா, நீங்க சொல்லுவீங்க. ஆமா, போர்னா பங்குச்சந்தைக்கு பிடிக்காத வார்த்தை.
ஆமாம், பிடிக்காத வார்த்தை. அந்த வார்த்தை ஒரு டெர்மினாலஜியாக யூஸ் பண்ணாலே அவுட் அது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக சந்தைக்கு வந்து ஒரு நர்வஸ்னஸ் ஒன்று, அதே சமயத்தில் வாலட்டிலிட்டி, ஏற்றத்தாழ்வுகள், அந்த ப்ரைஸ் மூவ்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப இராட்டிக்காக இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ட்ரேட் பண்ண வேண்டும் நம்ம. அது என்னன்னு தெரியல கார்த்தி, 6ஆம் தேதி சந்தைக்கு ஒரு ஏற்றம், 25,116 புள்ளிகள், மறுபடியும் சரிவு. 12ஆம் தேதி ஒரு ஏற்றம், 25,196 புள்ளிகள், மறுபடியும் இறக்கம். மூன்றாவது இன்றைய தினம் இந்த போரின் காரணமாக கஷ்டப்பட்டு 25,136 புள்ளிகள் என்ற ஒரு இலக்கை தொட்டு 112 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை க்ளோசிங்காக வைத்திருக்கக்கூடிய சந்தை வந்து இன்றைய தினம் இந்த நர்வஸ்னஸ்னால இந்த வாலட்டிலிட்டி நமக்கு ஸ்பில் ஓவர் ஆகி யூஎஸ் நுழைந்த காரணமாக டெஃபினட்டாக சந்தைக்கு ஒரு சரிவை எதிர்பார்க்க வேண்டும். அது நடக்காம போனால் ரொம்ப நல்லது. பட் எதிர்பார்த்து கொண்டு சந்தைக்குள் நுழைய வேண்டும். ஏன்னா ஆல்ரெடி Global Markets வேற பிரத்யேக காரணம் எதுவுமே இல்லை. பட் இந்த போரின் நிமித்தம் சரிவை சந்திக்கக்கூடிய Global Markets நம்ம பார்க்கிறோம். டவ் ஃபியூச்சர்ஸோட ஸ்லைடை பார்க்கிறோம். ஸோ அதே சமயத்தில் கொஞ்சம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஃபார் அட்லீஸ்ட் அந்த 25,000 புள்ளிகள் மறுபடியும் டெஸ்ட் செய்ய வாய்ப்பு இன்றைய தினம் இருக்கிறது. இதுதான் ஆரம்ப நாள், that is first day of trading வந்து அப்படிதான் இருக்கும். இதே சமயத்தில் இது தொடர்ச்சியாக யூஎஸ் உடைய அட்டாக் வந்து இன்னும் ஈரான் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக போகவில்லை, இல்லை இந்த போர் நிறுத்தம் நடக்கவில்லை என்றால் இந்த வாரம் முழுவதுமாக இந்த வாலட்டிலிட்டி தொடரும். எஃப்ஐஐஸ் உடைய இன்ஃப்ளோஸ் அண்ட் அவுட்ஃப்ளோஸ் வந்து மாற டெஃபினட்டாக ஃப்ரைடே இருக்கக்கூடிய அந்த 7,000 கோடி வந்து இந்த வாரம் வந்து சம்டைம்ஸ் நெகட்டிவாக மாற வாய்ப்புகளும் டெஃபினட்டாக இருக்கிறது. So it is a very crucial week. நம்ம ஜூன் கடைசி வாரம்ன்றது மிகவும் குரூஷியலான ஒரு வாரம் அப்படின்றத நம்ம தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன் கார்த்திக்.
சார், நம்ம பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடக்கும்போது Pakistan stock market Karachi KSE 100 வந்து சூப்பரா சரிஞ்சது இல்லை சார்? ஒரு 10,000 புள்ளிகள் வரைக்கும் சரிஞ்சு லோவர் சர்டிஃபிகேட் அடிச்சது அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம்.
ஆமாம், 10,000 புள்ளிகளுக்கு மேலே ஒரே நாள். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இஸ்ரேல் ஈரான் பங்குச்சந்தைகள் எப்படி சார் இருக்கு நிலவரம்?
இல்லை, அவங்க சரி போத் ஈரான் நாட்டுடைய பங்கு சந்தை நம்ம பேச வேண்டாம். அங்கே வந்து பெரிய அளவில் ஒரு எதுவுமே இல்லை. பட் சரிவை தான் சந்திக்கிறது டெஃபினட்டாக ரெண்டுமே, இஸ்ரேலாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த தடவை இஸ்ரேலுக்கும் தாக்குதல் நடந்திருக்கு. அவங்களோட அயன் டோமாக இருக்கட்டும், மற்ற டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் பெனிட்ரேட் செய்ய வழியில் செய்ய முயன்ற ஈரான் வந்து ஒரு சில சக்ஸஸ் வந்து அவங்களும் மீட் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள், சில போர்ட்ஸ், இங்கே எல்லாமே அட்டாக் நடந்திருக்கு, குண்டு விழுந்திருக்கு, மக்களுக்கு அடிபட்டிருக்கும் கூட. ஸோ அதே சமயம் ஸோ இதன் காரணமாக இரண்டு நாட்டுடைய சந்தைகளையுமே சரிவு டெஃபினட்டாக சந்தித்திருக்கிறது. பட் அந்த 10,000 புள்ளிகள் அளவுக்குள்ள சரிவெல்லாம் இன்னும் நடக்கவில்லை. இது அதோட இருந்ததுன்னா ஒருவேளை சந்தை வந்து வெஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸோடைய ஸ்டாக் மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக இருந்திருக்கும் போது அதோட நின்றுருக்கும். பட் இப்போ யூஎஸ் பூந்ததுனால தான் இப்போ பிரச்சனை. இது ஆல்ரெடி இப்போ கடந்த வாரம் அவர் பேசிட்டு தான் இருந்தார், நாங்கள் எப்போ வருவோம், எப்படி வருவோம், என்ன வருவோம், என்னைக்கு வருவோம் அப்படின்றதெல்லாம் <laughs> சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து நுழைந்துட்டாரு. இதோட அவுட்கம் வந்து உலகத்தில் இருக்க எல்லா ஸ்டாக் மார்க்கெட்டுமே இது ஒரு டெஃபினட்டாக பிரதிபலிப்பு இருக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய தினம் யூரோப் கூட நெகட்டிவாக துவங்க வாய்ப்புகள் இருக்கிறது. But we'll have to wait and see for that. Yeah,
Last session எப்பவுமே எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய செஷன்.
ஆமாம்,
எப்படி சார் இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
முக்கியமாக ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் ஒரு பெரிய லிஸ்ட் வந்து ஹை டெலிவரி வெள்ளிக்கிழமை அன்று நடந்திருக்கு. ஆப்வியஸ்லி நான் சந்தையின் ஏற்றம் நம்ம கவனித்தோம். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்க போனால் ஹை டெலிவரி நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் இந்துஸ்தான் யூனிலிவர், அதே போல் Godrej Properties, Nestle India, HDFC Bank, ICICI Bank, BEL, in fact BEL வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை சந்தித்திருக்கிறது. ஹை டெலிவரி லிஸ்ட்லேயும் கூட அது வந்திருக்கிறது. ஸோ அது சொல்ல வேண்டிய ஒரு கடமை. Now long build up of stocks, இது வந்து நம்ம வியாழன் அன்று பேசும்போது கூட நம்ம என்ன நினைத்தோம், லாங் பில்டப் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இன்ஃபேக்ட் ஷார்ட் பில்டப் வந்து 100 பங்குகளுக்கும் மேலாக அந்த எண்ணிக்கை, பட்டியலின் எண்ணிக்கை வந்து அவ்வளோ அதிகமாக இருக்கிறது என்று. பட் வெள்ளி அன்று நடந்த ப்ரைஸ் மூவ்மெண்ட்டின் அடிப்படையில் நம்ம long build up short build up எடுக்க போனால் இன்றைய தினம், அதாவது வெள்ளி முடிந்து இன்றைய தினம் நம்ம துவக்கத்தில் இருக்கிற பட்சத்தில் லாங் பில்டப் வந்து 100 பங்குகளுக்கு மேலால அந்த பட்டியல் வந்து மாறி இருக்கிறது. ஸோ 25 பங்குகள், 23 பங்குகள், 7 பங்குகள், 10 பங்குகள்லாம் இருக்கக்கூடிய லாங் பில்டப் வந்து தற்போதைய நிலைமைக்கு 100 பங்குகளுக்கு மேலாக இருக்கிறது. அதில் ஒரு சில பங்குகள் அப்படின்ற பார்க்க போனால் IIFL, JSW Energy, Angel One, ATGL, IGL, Indraprastha Gas, NBCC, அதை தவிர்த்து இண்டஸ்இண்ட் பேங்க். இண்டஸ்இண்ட் பேங்க் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்க. லாங் பில்டப் F&O segment நடக்குது. So it is not necessarily in cash அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதுக்கு சமீப காலமாக ஒரு சில பிரச்சனைகள்லாம் நடக்கிறதை நம்ம பார்த்தோம். ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க் ட்ரேட் பண்ணும்பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்க. அதே போல் ஷார்ட் பில்டப் அப்படின்னா டோட்டலாக ரிவர்சல். ஷார்ட் பில்டப் வந்து 100 பங்குகளுக்கு மேலாக இருந்தது கடந்த வாரத்தின் முடிவில். இந்த வாரம் ஆரம்பத்தில் 13 பங்குகள், 10லேருந்து 13 பங்குகள் தான் இருக்குது அந்த டோட்டல் பட்டியலில். பட் அதில் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் நம்ம பார்க்க போனோம்னால் Hero MotoCorp, Bharat Forge, Tata Tech, அதே போல் ஏசிசி, டால்மியா பாரத், கோல்பேல், கோல்பேல்னா Colgate Palmolive. So short build up வந்து குறைந்திருக்கு, லாங் பில்டப் அதிகரித்திருக்கு. அதே சமயத்தில் ஹை டெலிவரி பெரிய அளவில் நடந்திருக்கு. பட் இது வந்து வெள்ளிக்கிழமையோடைய எண்ட் ஆஃப் டே டேட்டா. சனிக்கிழமை அன்று போர், யூஎஸ் வந்து போருக்குள்ளாக நுழைந்திருக்கிறது. அதோடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்கும்ன்றது இன்றைய தினம் மிகவும் கேர்ஃபுல்லாக அந்த நர்வஸ்னஸை எதிர்பார்த்து சந்தைக்குள்ளாக நீங்க வர்த்தகம் செய்ய வேண்டும். Karthik.
Okay sir, thank you so much sir. நாளைக்கு Opening Bell ஷோல சந்திப்போம். விகடன் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணாதவங்க மறக்காம டவுன்லோட் பண்ணி வைங்க. அதுல நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அங்கே சந்திப்போம் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து. Thank you so much sir.
Thank you Karthik.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.